வணக்கம் MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது guru peyarchi. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் guru peyarchi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ். இந்த guru peyarchi மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, guru peyarchi எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த guru peyarchi வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துராதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த guru peyarchi ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலயும் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்கிட்ட பார்க்க முடியல, நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும்.
தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படியெல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பெயர்ச்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட guru peyarchi உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு குரு பகவான் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு. பிடிக்காத வீட்டுல இருந்து செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பெயர்ச்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பலன்களை எல்லா ராசிக்கும் நம்ம பார்த்துட்டே வரோம்.
இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியை பத்தி தான் பார்க்க போறோம். பதினோரு ராசிகளுக்கும் விரிவான பலன்கள் கொடுத்துருக்கோம், போய் பார்த்துக்குங்க. பரிகாரங்களும் கொடுத்துருக்குறோம். ரொம்ப தெளிவான விஷயங்கள் எல்லாம் சுருக்கமா இருந்தாலும் சிறப்பாக சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு உபயோகமான பதிவா இருக்கும் கண்டிப்பா நான் நம்புறேங்க. மீனராசி அன்பர்கள், சுக்கிரன் உச்சம் பெற வீடுங்க. எப்பவுமே நீட்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. புதன் நீசமாகறதால மனசு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. குருவோட வீடுங்க. நேர்மை, நியாயம், தர்மம், கோபம், கரெக்டா வாழணும், இத்தனை எண்ணமும் உங்ககிட்ட இருக்கு. மீனராசி ஒரு மீன் ஒரு மீனை கடிக்கிற ராசி. இவங்களுக்கெல்லாம் பாருங்க நிறைய பங்காளி பிரச்சனை இருக்கும், எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்ப மீனம் உங்க குரு நாலாம் இடத்துக்கு வர்றாரு. இப்ப நாலுல குரு வர்றது நல்லதா அப்படின்னா ஓகே, பெரிய நன்மை நன்மையும் இல்லை, பெரிய தீமையும் இல்லை, ஓகே. அந்த குரு நாலாம் இடத்துக்கு வர்றாருங்கிறத விட அவர் பார்க்கிற இடம்னு ஒண்ணு இருக்கும். மூணு இடத்த பார்ப்பார், மூணு பார்வை இருக்கு குருவிற்கு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. நேரா எட்டாம் இடத்தை பார்ப்பாருங்க. முதல்ல அவமானம் இருக்கு இல்லைங்களா, அது சரியாயிட்டே வரும். ஹெல்த் ஏதாவது பிரச்சனையா இருந்ததுன்னா கொஞ்சம் ரெடி ஆயிருவீங்க. சொத்து சம்பந்தமா உயில் சொத்து எனக்கு வருமா சார்னா இப்ப வரும். எட்டாம் இடத்தை பார்க்கறதால. ஆயில் பயம், மரண பயத்தோடு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சரியாயிரும். அப்படியே திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காத வருமானம், ஷேர் மார்க்கெட், லாட்ரி யோகங்கள், இந்த மாதிரி ஏதாவது கண்ணுக்கு தென்படும். இது வந்து கேரளாவில் இருக்கும், வெளிநாடுகளில் லாட்ரி யோகம் இருக்கும். நம்ம தமிழகத்துல அது தடை, அது இல்லை. அதுக்கப்புறம் நேரா பத்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த தொழிலை பிரம்மாண்டமா பண்ற சிந்தனை இப்ப கொஞ்சம் எட்டி பார்க்கும் சார், கொஞ்சம் கவனம். பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சிந்தனை மேலோங்கும். ஆனா தொழிலில் இருக்கிற கஷ்டங்கள், நெருக்கடிகள்லாம் குறையும். தொழில்ல நீங்க ஏற்படுத்தப்பட்ட அவச்சொல், அவமானம், அசிங்கம், நிம்மதி இழப்பு, இதெல்லாம் சரியாயிடும், சரியாயிரும், கரெக்டா சரியாயிட்டே வரும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். யாராவது படிக்க போறீங்க, வேலைக்கு போறீங்க, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சரியாகும், சிறப்பா இருக்கும். வேற இடம் மாறி போறேன், தொழில்ல வந்து மாற்றம் ஏற்படுது, வேலையில மாற்றம் ஏற்படுதுன்னா அதுக்கு யோகம்.
யாருக்காவது இந்த அரசியல் அரசாங்கத்தில் பதவிகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி கிடைக்கிற காலமானா ஆமாம் கிடைக்கும், நல்லா இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நகரும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம். விபத்து நடக்காம பார்த்துக்குங்க, இது ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படும், அதுல ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இது ரொம்ப பா பார்க்க வேண்டிய விஷயம். இந்த ஸ்கேன் எடுக்கிறது, எம்ஆர்ஐ, பிளட் டெஸ்ட்டு, எண்டாஸ்கோப்பு, இந்த மாதிரிலாம் ஏதாவது வரும், சின்ன சின்ன உத்தரவு வரும், பார்த்துக்குங்க. ஹெல்த் பார்த்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால, பத்தாம் இடம்ங்கிறது தொழில் பார்வை, தொழில் ஸ்தானமே அது. இந்த தொழிலில் தான் இப்போ உங்கள் ஃபோக்கஸ் இருக்கும். ஏதாவது ஒன்று பண்ணணும் சார், நானும் ரொம்ப நான் ராசி மீன ராசிக்காரங்களுக்கு விரயச்சனி, இனி அடுத்து ஜென்மச்சனி வேற வருது. கொஞ்சம் டஃப்பான பீரியடாக தான் பார்க்கப்படுது. ஆனாலும் இந்த குரு மூணு பார்வை பார்க்குறாங்க இல்லைங்களா, இதுல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டும் வரும், நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். நாலாம் இடத்துக்கு குரு வரும். உங்க ராசியாதிபதி நாலாம் இடத்துக்கு போறாரு, பத்து கூடையவர் நாலாம் இடத்துக்கு போறாரு. இந்த பதவி ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அது ரொம்ப ப்ளஸ். இந்த பயிற்சி பதவியில ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போய் நல்லபடியா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதுல எல்லாம் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் இருக்குமா சார்னா அது கொஞ்சம் கம்மி தான் மீனத்தை பொறுத்தளவுக்கு. கொடுக்குமா கெடுக்குமா சார்னா கொஞ்சம் கொடுக்கும், நல்லாவே கெடுக்கும், அதுல மாற்றமே இல்லை. சார் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? கண்டிப்பாக உண்டு. ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சக்கரத்தாழ்வார் ரொம்ப முக்கியம். அவருக்கு அர்ச்சனை, பிரார்த்தனை, வழிபாடு இதெல்லாம் நல்லா பண்ணுங்க. நல்ல ரிலா ரிலாக்ஸ் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், ஒரு மாற்றமும் கிடைக்கும். இதை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. பண்ணீங்கன்னா ஒரு அடுத்தடுத்து நகரலாம். இந்த குடும்பத்துக்குள்ள இந்த ஒற்றுமை குறைவு, சண்டை சச்சரவெல்லாம் இருந்ததுன்னா இப்போ கொஞ்சம் சரியாயிட்டே வரும். ஆனாலும் இருந்தாலும் பேக் எண்ட்ல யாராவது கசப்பு, ஒரு மாதிரியா டிஸ்டர்ப் பண்றது, உங்களை ம உங்களை தொந்தரவு பண்றதெல்லாம் இருக்கும். எல்லாமே எல்லாம் போகாது. இந்த நாலாம் இடத்துல வர்றதுனால இந்த சொத்து சார்ந்து ஆஹ் ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்காதீங்க. வயிறு, இருதயம், பேக் பெயின் இதுல எல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கவனமா இருக்கும். சார் எனக்கு வருமானம் கம்மியா, நான் புதுசாக கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், சக்திக்கு மீறி தான் காசு போட்டு தான் வாங்கணும்னா கவனமா யோசிச்சு வாங்குங்க. கார் அவசியமா இல்லையா, இப்போதைக்கு இது தேவையான்னு யோசிச்சு வாங்குறது சேஃப். மீனத்துக்கு கொஞ்சம் சற்றேறக்குறைய அப்படியே ஆசிலேசனான பயிற்சி தான் அது, ஒரு அப்படியே போயிட்டு இருக்கும். ரங்கநாதரை பிடிச்சிக்குங்க, பெருமாளை பிடிச்சிக்குங்க கெட்டியா, அவர் தான் உங்களை வழிநடத்துவார். சக்கரத்தாழ்வார் ரொம்ப முக்கியம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. தொழிலில் கொஞ்சம் நிம்மதியும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆரோக்கியமும் மேம்படும், ஆரோக்கிய மிகுதியும் கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு மன நிம்மதி இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அடுத்த கட்டத்துக்கு மெல்ல நகர்றதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி சூப்பர்.
அப்ப இதெல்லாம் ஒரு கெ நேரம் கெடும்போது சின்ன சின்ன கஷ்டங்கள் வர்றது எல்லாத்துக்கும் சகஜம்தான். ஆனா இதுல அந்த மூணு பார்வையில எட்டாம் பார்வை, பத்தாம் பார்வை, பன்னெண்டாம் பார்வை, சாரி எட்டாம் இடத்தை பத்தாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாங்க இல்லைங்களா? இது நல்ல ஒரு பலம் உங்களுக்கு. நிறைய வந்து மருத்துவ செலவு, வீண் விரயம் எல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும். இந்த தொழிலில் இருக்கிற நெருக்கடிகள் கூட கொஞ்சம் குறையும். இந்த வட்டி கட்டுறது, அவமானம், அசிங்கம், அவச்சொல் கூட குறைஞ்சிரும். இருந்தாலும் நாளில் குரு இருப்பதும் ஜென்மத்தில் சனி இருப்பதும் நல்லா யோசிச்சு யோசிச்சு நீங்க செய்யணும். ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க, அமைதியா இருங்க. தேக ஆரோக்கியம், அம்மாவோட ஆரோக்கியம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம், வீடு, இடம், நிலம், வாகனம், உங்க சம்பளம், உங்களுடைய வேலை பணி, உங்களுடைய வேலையில நிரந்தரம், இதெல்லாம் யோசிச்சுட்டு ஹோம் லோன் போடுங்க. சார் என் தம்பி மட்டும் வீடு கட்டிட்டாரு, நான் என்ன கட்டாம விடுவேனா? நான் பாருங்க ஐம்பது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா லோன் போட்டு கட்ட போறேன். அப்போ உங்களுடைய பேக் எண்ட்ல உங்க வேலையை பார்த்துக்கணும். உயர் அதிகாரிகளுக்கு உங்களுக்கு சண்டை வந்து பிரச்சனையாகி வேலையில பழு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் லோன் கட்ட முடியல சார், வீடை வித்துட்டேன் சார்னெல்லாம் போயிடக்கூடாது. ஏன்னா அதுக்கான காலமா காட்டப்படுது. கவனம், மிக மிக கவனம். என்னடா பூராமே தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இருக்கிற விஷயம் இதுதாங்க. உங்களை காப்பாத்துறதுக்கு, நீங்க சரியா போறதுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியா சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமா, நல்லா கவனமா இருக்க சொல்லு. உங்க அப்புறம் உங்க தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும், அதுல கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா நடக்குதா, டிஸ்டர்ப் இருக்கா? நல்ல தசா புத்தி யோகமா போயிட்டு இருக்குன்னு வைங்க, சொத்துக்களை அதிகமா வாங்க வச்சிருவாரு இந்த குரு. இதுவும் உண்மை. மோசமான தசா புத்தி வந்தோம்னா சொத்துக்களை விற்க வச்சிருவாரு, கழுத்தப்படுத்துவார். இதுவும் இருக்கு. அதாவது தசா புத்தி நம்ம செக் பண்ணிக்கணும்னு சொல்றோம். பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஓவராலா ஒரு நாலேஜ், ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்து அடுத்தடுத்து கொண்டு போறதுக்கும் உதவியா இருக்கும். அப்ப மீனத்தில் குரு மத்தியமமான பலன்தான், ஆகா ஓகோன்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் உங்க சுயஜாதகத்தையும் பார்த்து நீங்க ஒரு நல்ல முடிவு எடுங்க. இந்த பயிற்சி நல்லது நடக்கட்டும், நல்லா இருங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளருக. தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.